வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களுக்கு எதிரான அட்டூழியங்களுக்கு சர்வதேச விசாரணை அவசியம். செம்மணி புதைகுழியை மேற்கோள் காட்டி உமா குமரன் கருத்து. தீர்வின்றி தொடரும் அத்துமீறிய கடற்தொழில் சர்ச்சை. sri lanka படையினர் தாக்கியதாக கூறும் இந்திய கடற்தொழிலாளர்கள். வலிமேற்கை கைப்பற்றிய தமிழரசுக் கட்சி ஆதரவு வழங்கிய டக்ளஸின் இபிடிபி. ஈரானில் உள்ள sri lanka தூதரகம் இடமாற்றம். உதவி தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ள புதிய இலக்கங்கள் அறிமுகம். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தொடரும் உட்கட்சி பூசல். அன்புமணி அப்பட்டமான பொய் கூறுவதாக ராமதாஸ் விசனம். ஐரோப்பாவை தாக்கும் தீவிர வெப்ப அலை. சுகாதார எச்சரிக்கையை விடுத்துள்ள பிரித்தானியா.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் மூன்று குழந்தைகள் உட்பட பலரது மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை இலங்கையில் தமிழர்கள் மீது அரசு ஆதரவோடு நடத்தப்பட்ட அட்டூழியங்களை நினைவூட்டுவதாக ஈழ வம்சாவளி தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்துள்ளார். இந்த கொடூரமான அட்டூழியத்துக்கு சர்வதேச நட்பு நாடுகளுடன் இணைந்து முழு விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து பிரித்தானிய அரசாங்கத்தை வலியுறுத்தும் வகையில் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமிக்கு கடிதம் ஒன்றை அவர் அனுப்பியுள்ளார்.
உள்நாட்டு போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி, பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் மற்றும் உண்மையை கண்டறிவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என உமாகுமரன் வலியுறுத்தியுள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது இழைக்கப்பட்ட அட்டூழியங்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் வெளிவிவகார அமைச்சர் என்ற வகையில் டேவிட் லாமி தனிப்பட்ட ரீதியிலான ஒத்துழைப்புகளுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தின் செம்மணியில் மற்றுமொரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச தரங்களுக்கு அமைய அகழ்வு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு போதிய வளங்கள் இன்மை குறித்து ஐநாவின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் கரிசனை வெளியிட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே இந்த பணிகளுக்கு சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளும் விடயத்தில் sri lanka அரசாங்கத்திற்கு ஊக்குவிக்க வேண்டும் எனவும் உமாகுமரன் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் உண்மையை கண்டறிதல் மற்றும் நல்லிணக்கத்திற்கு பிரித்தானிய அரசாங்கத்தினால் ஒத்துழைப்பு வழங்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தென்னிந்திய திரையுலகின் முன்னணி நடிகரான மோகன்லால் இன்று வியாழக்கிழமை sri lanka நாடாளுமன்றத்துக்கு விஜயம் செய்திருந்தார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது பிரதி சபாநாயகர் மோகன்லாலை வரவேற்றுள்ளார்.
இயக்குனர் மகேஷ் நாராயணனின் திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்காக நடிகர் மோகன்லால் இலங்கைக்கு சென்றுள்ளார். பத்து நாட்கள் இலங்கையில் இடம்பெறும் படப்பிடிப்புகளில் பங்கேற்கும் அவர் இன்று நாடாளுமன்றத்திற்கு சென்று அவை நடவடிக்கைகளை பார்வையிட்டிருந்தார். முன்னதாக கருத்து வெளியிட்டிருந்த மோகன்லால் இலங்கையானது அழகான மற்றும் புதிய சூழல்களுடன் படப்பிடிப்புக்கு ஏற்ற இடமாக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் இலங்கையில் மேலும் பல திரைப்பட படப்பிடிப்புகளில் பங்கேற்பதற்கு திட்டமிடுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கு முன்னரும் நடிகர் மம்முட்டியுடன் இணைந்து நடித்த திரைப்படத்திற்காக இலங்கையில் ஆறு நாட்கள் படப்பிடிப்புகளில் மோகன்லால் பங்கேற்றிருந்தார்.
இந்திய கடற்றொழிலாளர்கள் மீது sri lanka கடற்படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. sri lanka கடற்தொழில் அமைச்சர் இந்திய கடற்றொழிலாளர்களின் எல்லை தாண்டிய கடற்றொழில் நடவடிக்கைக்கு எதிராக sri lanka கடற்படையினர் நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என அண்மையில் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழக அரசால் ஆண்டுதோறும் நடைமுறைப்படுத்தப்படும் மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி தொடங்கி இந்த மாதம் பதினான்காம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் ராமேஸ்வரம் பகுதி கடற்றொழிலாளர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல கடந்த திங்கட்கிழமை தயாரான நிலையில் வங்கக்கடலில் வீசிய சூறைக்காற்று காரணமாக மீன்பிடி அரசால் கடற்றொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் மீன்பிடி அனுமதி சீட்டு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்து அறுபத்து நான்கு நாட்களின் பின் நேற்றைய தினம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கடற்றொழிலாளர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் ராமேஸ்வர கடற்றொழிலாளர்கள் கச்சத்தீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த sri lanka கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கடற்றொழிலாளர்களை விரட்டியடித்ததாகவும் ஒரு சில படகிலிருந்த மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களுக்கு இறால், நண்டு, கணவாய் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மீன்கள் அதிகளவு கிடைக்கும். தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் எதிர்பார்த்த மீன் கிடைக்கவில்லை எனவும் கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதேவேளை மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து மீன்பிடியில் ஈடுபடும் கடற்றொழிலாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என sri lanka கடற்றொழில் அமைச்சர் தெரிவித்ததோடு கடற்படையினரின் உதவியுடன் இந்திய மீனவர்களின் வருகையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் வடக்கு மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஈரானில் நிலவும் சூழ்நிலை காரணமாக sri lanka தூதரகம் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தெஹ்ரானில் இருந்த தூதரகம் தற்பொழுது ராஷ்டிரில் உள்ள ஒரு புதிய இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் sri lanka வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
ஈரானின் தூதரக உதவி தேவைப்படும் இலங்கையர்கள் அல்லது நாட்டை விட்டு வெளியேற விரும்புவோர் தொடர்பு கொள்வதற்கான தொலைபேசி இலக்கங்களையும் sri lanka வெளிவிவகார அமைச்சு வழங்கியுள்ளது. இதன் பிரகாரம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஆறு ஒன்று அல்லது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு ஐந்து இரண்டு இரண்டு அல்லது ஒன்பது எட்டு ஒன்பது மூன்று ஆறு ஆறு மூன்று ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் என்ற இலக்கங்களூடாக அல்லது ஜெலம்பரன் அட் யாஹூ டாட் காம் என்ற மின்னஞ்சலூடாகவும் தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் உள்ள அனைத்து இளைஞர்களும் தூதரகத்துடன் தொடர்பில் இருக்குமாறும் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்படும் மேலதிக அறிவுறுத்தல்களை கவனத்தில் கொள்ளுமாறும் sri lanka வெளிவிவகார அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது.
மன்னார் மருதமடு திருத்தலத்தின் ஆடி மாத திருவிழாவையொட்டி முன்னாயத்த கலந்துரையாடல் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் தலைமையில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
மன்னார் மருதமடு திருப்பதியின் ஆடி மாத திருவிழா எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஆடி மாதம் இரண்டாம் திகதி திருவிழா திருப்பலியுடன் நிறைவடையவுள்ள நிலையில் முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பாகங்களிலிருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் வருகை தரவுள்ள நிலையில் மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நானூறு காவல்துறையினரை பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் வருகை தரும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு சுகாதாரம், குடிநீர், போக்குவரத்து, மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. ஆடி மாதம் முதலாம் திகதி மாலை ஆறு மணிக்கு வெஸ்பர் ஆராதனையும் ஆடி மாதம் இரண்டாம் திகதி காலை ஆறு பதினைந்து மணிக்கு திருவிழா திருப்பலியும் ஒப்புக் கொடுக்க ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சீரற்ற வானிலை காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் படகு சேவை மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி இடைநிறுத்தப்பட்டிருந்த இந்த சேவைகள் நேற்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சேவையை முன்னெடுத்துச் செல்லும் சுபாம் குழுமத்தின் துணை நிறுவனமான சுபாம் படகு சேவை அறிவித்துள்ளது.
இலங்கையில் நீடித்த யுத்தம் காரணமாக கடந்த நாற்பத்தொரு ஆண்டுகால இடைவெளிக்கு பின்னர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் முறையாக காங்கேசன்துறை நாகை படகு சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. செவ்வாய்க்கிழமைகளை தவிர்த்து வாரத்தில் ஆறு நாட்கள் இந்த சேவை முன்னெடுக்கப்படுகின்றது. மேலும் sri lanka கடற்படையின் பாதுகாப்பிலும் அரசாங்கத்தின் ஒப்புதலுடனும் செயற்படுத்தப்பட்டு வரும் இந்த படகு சேவையை பலரும் தற்போது பயன்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் ஜெயந்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இபிடிபி உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்துள்ளனர்.
வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் தவிசாளர் தெரிவுக்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் ச ஜெயந்தன் மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார் ஆகியோர் போட்டியிட்டனர். இதில் பகிரங்க வாக்கெடுப்பினை பதினெட்டு பேரும் எட்டு பேர் ரகசிய வாக்கெடுப்பினையும் கோரியிருந்தனர். அந்த வகையில் பெரும்பான்மை அடிப்படையில் பகிரங்க வாக்கெடுப்பு நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. இதன்போது ஜெயந்தன் பதினைந்து வாக்குகளையும் சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார் ஏழு வாக்குகளையும் பெற்ற நிலையில் ஜெயந்தன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜெயந்தனுக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் பத்து பேரும், இ பி டி பி உறுப்பினர்கள் இரண்டு பேரும், ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒரு உறுப்பினரும், சுயேட்சை குழுவின் ஒரு உறுப்பினரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினர் ஒருவரும் வாக்களித்துள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
கொழும்பு ஹெவலோக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயணப்பையில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மே மாதம் இருபதாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக இரண்டு பெண்களும் ஆணொருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வெளியான தகவல்களுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டார். பின்னர் முன்னாள் அமைச்சரை கல்கிச பதில் நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
திருகோணமலை மூதூர் கட்டைப்பறிச்சான் விபுலானந்தா வித்தியாலயத்தில் நிலவுகின்ற ஆசிரியர் மற்றும் வள பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு வலியுறுத்தி பாடசாலைக்கு முன்பாக இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலையின் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் இணைந்து இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
ஐசிடி பாட ஆசிரியர், கணித பாட ஆசிரியர், சிங்கள பாட ஆசிரியர், ஐசிடி பாட ஆசிரியர், விளையாட்டு பயிற்சிப்பாளர் வேண்டும் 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 வேண்டும்.
எங்களுடைய பாடசாலையிலே தொடர்ச்சியாக நான் நினைக்கிறேன் கடந்த ஒரு இரண்டரை வருடங்கள் காலங்களாக இந்த பாடசாலையிலே மாணவர்களை கவனிக்கின்ற விதத்திலே, கல்வி நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய விதத்திலே இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்பது மிகவும் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. குறிப்பாக கணித பாட ஆசிரியர், சிங்கள பாட ஆசிரியர், தகவல் தொழில்நுட்ப பாட ஆசிரியர் மற்றும் பல விளையாட்டு பயிற்றுவிப்பாளர், அதனை விடுத்து இந்த பாடசாலையிலே பௌதீக வளங்கள் போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள், இவ்வாறுபட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எழுத்து மூலமாக அதிகாரிகள் எல்லோருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தி இருந்தும் இதுவரை காலமாக எந்த ஒரு நடவடிக்கையிலும் இறங்காததன் காரணமாகத்தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, உடனடியாக எங்களுடைய பாடசாலைக்கு ஆசிரியர் நியமனத்தை உடனடி, அதாவது நிரந்தரமாக நீங்கள் வழங்குவதற்கு கால இடைவெளி எடுத்தாலும் தற்காலிக முடிவொன்றை தற்காலிகமாக இந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலே உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த சமூகம் சார்பாக, எங்களுடைய பாடசாலை அபிவிருத்தி சங்கம் சார்பாக, பாடசாலை பழைய மாணவர் சங்கம் சார்பாக, இந்த ஊரின் சார்பாக நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்ளுகின்றோம். உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று.
நுவரெலியா மாவட்டத்தில் குளவிக்கொட்டு கிழக்காகி எட்டு பெண் தொழிலாளர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
நுவரெலியா பொகவந்தலாவ பொகவானி தோட்டப்பகுதியில் தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த எட்டு பெண் தொழிலாளர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்றைய தினம் காலை இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயங்களுக்குள்ளான தொழிலாளர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் ஏற்பட்ட குழப்பத்துக்கு திமுக காரணம் அல்லவென அதன் ஸ்தாபகர் வைத்தியர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். கட்சியின் குழப்பங்களுக்கு திமுகவே காரணம் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்த கருத்து குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொழுது அவர் இதனை கூறியுள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் ஸ்தாபகர் ராமதாஸ் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தியாளர்களை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். எனினும் இன்று இந்த செய்தியாளர் சந்திப்பை தவிர்த்து தைலாபுரத்திலிருந்து ராமதாஸ் சென்னைக்கு புறப்பட்டிருந்தார். இதன்போது பாமகவில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு திமுகவே காரணம் என அன்புமணி கருத்து வெளியிட்டமை குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அன்புமணி கூறியது அப்பட்டமான பொய் என பதிலளித்த ராமதாசிடம் அன்புமணி மாவட்டந்தோறும் பொதுக்குழு கூட்டம் நடத்துகின்றமை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அவரவர் வேலையை செய்கின்றனர் எனவும் ராமதாஸ் பதிலளித்துள்ளதுடன் இருவருக்கும் இடையிலான கருத்து மோதல் இதுவரை முடிவுக்கு வரவில்லை என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
பிரான்சில் சட்டவிரோத குடியேறிகளை தேடிப்பிடிக்கும் நாற்பத்தெட்டு மணி நேர சிறப்பு நடவடிக்கை இடம்பெற்று வரும் நிலையில் வதிவிட உரிமையற்ற தமிழ் மக்கள் தமது நடமாட்டத்தை கட்டுப்படுத்தியுள்ளனர். தொடருந்துகள், தொடருந்து நிலையங்கள் மற்றும் பேருந்துகளில் தற்பொழுது அதிரடியான சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் புரூனே டீலைலு தெரிவித்துள்ளார். தமிழ் வணிக நிலையங்கள் அதிகம் உள்ளதும் தமிழர்கள் அதிகம் நடமாடும் பகுதியான லாச்சப்பல் பகுதிக்கு அண்மையில் உள்ள பிரான்சின் வட பிராந்தியத்துக்கு தொடருந்துகள் அதிகம் செல்லும் காத்தி நோட் தொடருந்து நிலைய பகுதியில் இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன.
பிரான்சில் சட்டவிரோத குடியேறிகளை தேடிப்பிடிக்கும் நாற்பத்தி எட்டு மணி நேர சிறப்பு நடவடிக்கை தொடர்கின்றது. அந்த வகையில் நேற்று முதல் தொடருந்துகள், தொடருந்து நிலையங்கள், பேருந்துகளில் அதிரடி சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையில் நான்காயிரத்துக்கு மேற்பட்ட அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ரிலேலியோ அறிவித்துள்ளார். கடந்த மாதம் நடத்தப்பட்ட பரீட்சார்த்த நடவடிக்கைகளில் இரண்டு நாட்களில் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டுள்ளதால் இது ஒரு பலன் தரும் நடவடிக்கை என்ற அடிப்படையில் நேற்று இந்த நடவடிக்கை மீண்டும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு ஆரம்பிக்கப்பட்டது. இன்றிரவு எட்டு மணியுடன் இந்த சிறப்பு நடவடிக்கை முடிவுக்கு வர இருந்தாலும் இவ்வாறான நடவடிக்கைகள் தொடர்ந்து நடத்தப்படும் என உள்துறை அமைச்சக வட்டாரங்கள் கூறுகின்றன. நேற்றைய நடவடிக்கையில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும் தொடருந்துகள், அங்கிருந்து வரும் தொடருந்துகள் மற்றும் பேருந்துகளில் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டன. பிரான்சை பொறுத்தவரை ஐரோப்பிய ஒன்றியத்தின் செங்கன் ஒப்பந்த விதிகளின் அடிப்படையிலான எல்லை கட்டுப்பாடற்ற பாடற்ற பயண விதியை சட்டவிரோதமாக மீறி பல சட்டவிரோத குடியேறிகள் இத்தாலி, ஜெர்மனி ஆகிய நாடுகளிலிருந்து பிரான்சுக்குள் நுழைந்து சட்டவிரோதமாக தங்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் இனிமேல் காவல்துறை அதிகாரிகள், சுங்க அதிகாரிகள், இராணுவ எல்லை இராணுவம் மேற்பார்த்த எல்லை படையுடன் முன்பை விட மிகவும் கண்டிப்பான எல்லை கட்டுப்பாடுகள் அறிமுகப்படுத்தப்படும் என நேற்று அறிவித்துள்ள உள்துறை அமைச்சர், சட்டவிரோத குடியேறிகள் பிரான்சில் வரவேற்கப்படுவதில்லை என்ற அழுத்தமான செய்தி இந்த நடவடிக்கையின் ஊடாக சொல்லப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து இதுவரை பிரான்சில் நாற்பத்தி ஏழாயிரம் சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த நிலையில் தமிழர்கள் அதிகம் நடமாடும் பரிசின் லாச்சப்பல் பகுதிக்கு அண்மையில் உள்ள கார்தனோட் தொடருந்து நிலையத்திலும் நேற்று அதிகளவு பாதுகாப்பும் சோதனைகளும் நடத்தப்பட்டன. சட்டவிரோத குடியேறிகளை தேடிப்பிடிக்கும் சிறப்பு நடவடிக்கைகளை பார்வையிட கார்தனோட் தொடருந்து நிலையத்திற்கு செல்ல இருந்ததால் இந்த பாதுகாப்பும் சோதனைகளும் நடத்தப்பட்டன. இதனால் வெளிநாட்டவர்களும் வதிவிட அனுமதியற்று தங்கியிருக்கும் ஈழத்தமிழர்களும் பதற்றம் அடைந்திருந்ததை அவதானிக்க முடிந்தது.
ஐரோப்பாவில் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து உட்பட நாடுகளில் இன்று முதல் அடுத்த வார முற்பகுதி வரை கடுமையான வெப்ப அலை தாக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவின் இங்கிலாந்து பிராந்தியத்தின் பல பகுதிகளுக்கு வெப்பநிலை சார்ந்த சுகாதார எச்சரிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. லண்டனில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி வரை இந்த சுகாதார எச்சரிக்கை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இன்று லண்டன் வெப்பநிலை முப்பத்தொரு பாகை செல்சியஸ் அளவாக உயரும் எனவும் எதிர்வரும் சனிக்கிழமை இது இன்னும் உயரும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேபோல ஏனைய ஐரோப்பா நாடுகளிலும் வழக்கத்துக்கு மாறாக கடும் வெப்பநிலை நிலவும் எனவும் எதிர்வரும் சனிக்கிழமை பாரிஸில் முப்பத்தைந்து பாகை செல்சியஸ் கடந்த வெப்பநிலை இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் இன்னும் கோடை காலத்திற்கு நுழையாத நிலையில் ஜூன் மாதத்திற்கான வெப்பநிலை முன்னெப்போதும் இல்லாத அளவில் முப்பத்தொரு பாகை செல்சியஸ் அளவை தாண்டும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களுக்கு எதிரான அட்டூழியங்களுக்கு சர்வதேச விசாரணை அவசியம். செம்மணி புதைகுழியை மேற்கோள் காட்டி உமா குமரன் கருத்து. தீர்வின்றி தொடரும் அத்துமீறிய கடற்தொழில் சர்ச்சை. sri lanka படையினர் தாக்கியதாக கூறும் இந்திய கடற்தொழிலாளர்கள். வலிமேற்கை கைப்பற்றிய தமிழரசுக் கட்சி ஆதரவு வழங்கிய டக்ளஸின் இபிடிபி. ஈரானில் உள்ள sri lanka தூதரகம் இடமாற்றம். உதவி தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ள புதிய இலக்கங்கள் அறிமுகம். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தொடரும் உட்கட்சி பூசல். அன்புமணி அப்பட்டமான பொய் கூறுவதாக ராமதாஸ் விசனம். ஐரோப்பாவை தாக்கும் தீவிர வெப்ப அலை. சுகாதார எச்சரிக்கையை விடுத்துள்ள பிரித்தானியா.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.